அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது. அது அநேகருக்கு ஜீவனை தர உண்மையுள்ளதாய் இருக்கிறது. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம் இப்படியா சொல்கிறது: நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் நன்றாய் சீர்படுத்தி நீங்கள் மனுஷருக்கும் மனுஷருக்கும் உள்ள வழக்கை நியாயம் தீர்த்து, நியாயமாய் தீர்த்து என்று சொல்லப்படுகிற அருமையான வசனத்தை பார்க்கிறோம். உங்கள் வழிகளை உங்கள் கிரியைகளையும் நன்றாக சீர்படுத்துங்க. நீங்க நடந்து போகிற பாதைகள், உங்களுடைய வழிகளை நன்றாக சீர்படுத்துங்க. உங்களுடைய கிரியைகள், நீங்க செய்கிற காரியங்களெல்லாம் நீங்க சீர்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் அருமையான தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்படுகிற அருமையான கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். ஆலயத்தில் இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, சீர்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் உள்ள வழக்கை நியாயமாக நீங்கள் என்ன பண்ணணும்? மனுஷருக்கும் மனுஷருக்குள்ள வழக்கை நியாயமாக தீர்த்து அப்படின்னு சொன்னால், மனுஷருக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும்? இருக்கிற வழக்குகளை நீங்கள் தீர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய பிள்ளை என்று சொன்னால் அவன் சமாதானம் பண்ணணும். ரெண்டு பேருக்கும் இருக்கிற போராட்டங்கள், இரண்டு விதமான சண்டைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சமாதானம் பண்ணுகிறவர்களாக நீங்கள் இருக்கணும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ணுறவங்க யாரு? ஆண்டவருடைய புத்திரர்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வழிகளை இந்த நாளில் சீர்படுத்துங்க, உங்களுடைய கிரியைகளை சீர்படுத்துங்க, மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாவரோடும் சமாதானமாக இருப்பீங்க. சமாதானம் பண்ணுகிறதை விரும்புவீங்க. சமாதானத்தையே நாடுகிறவர்களாக இருப்பீங்க.
நியாயமாக நீங்கள் நியாயம் விசாரித்து நீதியில நீங்கள் நடக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வழிகளை எங்களுடைய கிரியைகளை சீர்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, எங்களுடைய சீர்கேடுகள் எல்லாம் கர்த்தர் தயவாக மன்னிப்பீராக. உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்தப்படுத்துவீராக. ஆசீர்வாதமாகவே மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.